TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த வீடியோவில் காத்துட்ருக்கு. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியம். TRB, PGTRB, UGTRB, TET paper 1, paper 2, BRTE, SGT நியமன தேர்வு, தமிழ் இலக்கியம், இந்த மாதிரி அனைத்து வகையான மெட்டீரியல்கள் ஆசிரியர் தேர்வு படித்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்குமே இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல்கள் அனைத்துமே இலவசமாக நாங்கள் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஏதாச்சும் கோச்சிங் சென்டருக்கு போனாலும் ஒரு 1000 ரூபா, 1500 ரூபா கட்டி தான் இந்த பிடிஎஃப் எல்லாமே வாங்கணும். ஸோ அந்த பிடிஎஃப் எல்லாமே நாம் டெலிகிராம் லிங்க் மூலமாக உங்களுக்கு இலவசமாக வழங்குகிறோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுருந்தாலே போதும். டெலிகிராம் லிங்க் அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு ஷோ பண்ணுவேன். ஸோ நீங்கள் போய்ட்டு அங்கே போய்ட்டு டவுன்லோட் பண்ணி படித்து ஆசிரியராகலாம். தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா டெட்டாசிரியர்களுடைய பணி நியமனத்தில் மின்னல் ரவி அவர்கள் வழக்கு தொடுத்திருக்காரு. மின்னல் ரவியுடைய வழக்கு வந்து பார்த்திங்கன்னா 175 ஆசிரியர்களுக்கு ஒரு அவசர வழக்காக கருதப்பட்டு இன்று மாலை இதற்குண்டான தீர்ப்பு வழங்கப்படும். ஸோ 175 ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து மின்னல் ரவியும் சேர்ந்து டெட்டாசிரியர்களுடைய நியமனத்தை உடனடியாக போடுங்க. ஸோ 2013 மற்றும் 17 பேட்சுகளுக்கு உடனடியாக பணி நியமன ஆணை வழங்கணும். ஸோ இவர்களுக்கு 50% சீனியாரிட்டியும் 50% தேர்வும் வைத்து பணி நியமனத்தை தொடருங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இதற்குண்டான ஒரு மிகப்பெரிய அப்டேட்டு நமக்கு விரைவில் வர இருக்கிறது. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். பள்ளி கல்வித்துறையில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுடைய நியமனம் ரெடியாக இருக்குங்க. PGTRB நோட்டிஃபிகேஷனும் தயாராக இருக்குது. ஆனுவல் பிளானர் இன்னும் சில தினங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி அரசு கலைக்கல்லூரிகளில் காலி பணியிடங்களை நிரப்பக்கோரி கையெழுத்து இயக்கம். கிருஷ்ணகிரியில் அரசு கலைக்கல்லூரிகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி கையெழுத்து இயக்கம் திங்கட்கிழமை நடைபெற்றது. கிருஷ்ணகிரி ஆடவர் மற்றும் கலை அறிவியல் கல்லூரி, தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் கிருஷ்ணகிரி கிளை சார்பில் கையெழுத்து இயக்கம் அதன் கிளைத் தலைவர் மணிவேலு தலைமை வகித்தார். செயலாளர் உள்பட்டோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் உள்ள அரசு கலைக்கல்லூரிகளில் காலியாக உள்ள பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி நடந்த கையெழுத்து இயக்கத்தில் கல்லூரி பேராசிரியர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள் எல்லாமே கலந்துக்கினாங்க. தமிழகம் முழுவதும் 170 அரசு கலைக்கல்லூரிகளில் காலியாக உள்ள 4000 பேராசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று ஓராண்டாகியும் இதுவரை எந்த விதமான அப்டேட்டும் வரல. ஸோ அரசு கல்லூரிகளில் பேராசிரியர்களுடைய நியமனமும் இதில் அடங்கும். இதற்குண்டான ஒரு அறிவிப்பும் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில தினங்களில் வர இருக்கு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.